திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் நானூற்று எண்பத்தி எட்டு. அதிகாரம் காலமறிதல். ஒரு காட்டில் ஒரு கருவுற்ற மான் தனது மகவை ஈணுவதற்காக பாதுகாப்பான இடத்தை தேடிக்கொண்டிருந்தது. அப்போது ஓர் அடர்ந்த புல்வெளியை கண்டது. அதன் அருகே ஒரு பொங்கி பெருக்கெடுத்தோடும் ஆறு. இதுவே மகவை ஈணுவதற்கு சரியான இடம் என்று அந்த மான் அந்த இடத்திற்கு சென்றது. அப்போது வானத்தில் கருமேகங்கள் சூழ்ந்து மின்னல் வெட்டி இடி இடித்தது. மான் தனது இடப்பக்கம் பார்த்தது. அங்கே ஒரு வேடன் அந்த மானை கொல்வதற்காக தனது அம்பை மானை நோக்கி எய்வதற்காக குறிபார்த்து நின்று கொண்டிருந்தான். அவனிடமிருந்து தப்பிக்கலாம் என பார்த்து மான் இடது பக்கம் பார்த்தது. அங்கே பசியுடன் ஒரு புலி அதை நோக்கி வந்து கொண்டிருந்தது. மானின் பின்புறம் எங்கோ பற்றிய காட்டுத்தீ எரிந்து நெருங்கி வர ஆரம்பித்து விட்டது. முன்புறம் பெருக்கெடுத்து ஓடும் காட்டாறு. இப்படி நான்கு பக்கமும் ஆபத்து சூழ்ந்த நெருங்கி வரும் நிலையில் மானினுடைய நிலைமை மிகவும் தர்ம சங்கடமானது. எந்த பக்கம் நகர்ந்தாலும் உயிருக்கு ஆபத்து என்பதை உணர்ந்த மான் அவசரப்படாமல் அதே இடத்தில் நின்று சற்று யோசித்தது. உடனே கீழே படுத்தது. தன் கவனம் முழுவதையும் தன் மகவை ஈணுவதிலேயே செலுத்தியது. மற்ற சூழல்கள் அதன் கண்ணில் படவில்லை. அப்போது திடீரென்று அங்கு நடந்த நிகழ்வுகள் அச்சூழ்நிலையை தலைகீழாக மாற்றிவிட்டது. கருமேகங்கள் கூடி திடீரென்று வேடன் மீது மின்னல் தாக்கியதால் வேடன் நிலைகுலைந்து பார்வை இழந்தான். அவன் கையில் இருந்து விடுபட்ட அம்பு குறிதவறி எதிரில் இருந்த புலியை தாக்கியது. புலி அதே இடத்தில் இறந்து விழுந்தது. கனமாக கொட்டிய மழை காட்டுத்தீயையும் அணைத்துவிட்டது. அந்த மான் ஓர் அழகான ஒரு மான்குட்டியை பெற்றெடுத்தது.
இக்கட்டான சூழ்நிலையில் மான் காலமறிந்து செயல்பட்டதால் சூழ்ந்து நின்ற ஆபத்துகள் அனைத்தும் நொடிப்பொழுதில் விலகிப் போனது. சற்று அவசரப்பட்டிருந்தாலும் மானும் மகவும் மடிந்து போயிருக்கும். பகைவரை கண்டால் பொறுத்திருக்க வேண்டும். அப்பகைவர்க்கு அழிவு காலம் வரும்போது நிலைமை தலைகீழாகும் என்பதை செருநரை காணின் சுமக்க இருவரை காணின் கிழக்காம் தலை என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். பலமான எதிரியிடம் காலம் வெல்லும், சரியாக முடிவெடுத்தால் எதிர்காலம் சொல்லும்.